மலையிலே போராட்ட காலத்திலே எங்களை தனிமைப்படுத்தி விட்டு எதிரியோடு சேர்ந்து தோட்ட நிர்வாகத்தோடு சேர்ந்து போர் முறையிலே எங்களை எப்படியாவது தோற்கடித்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கடும்போர் செய்து வந்தவர்களிலேயேதான் நாங்களெல்லாம் திருச்சிராப்பள்ளி திறந்தவெளி சிறைச்சாலையிலே மான்குயில் குவிடும் பூஞ்சோலையே எங்களை மாட்டி வைத்திருக்கின்ற திருச்சிராப்பள்ளி திறந்தவெளி சிறைச்சாலை என்று காவல் சென்று பாடிக்கொண்டிருந்த நேரத்திலேயே மரியாதைக்குரிய கொடியங்குளங்குமாரும் மேமே மாமேதை ஜான் பாண்டியன் அவர்களும் மாஞ்சோலை மலையில போய் போராட்டத்தை உடைப்பதற்கு அங்கு இருந்த தொழிலாளர்கள் எல்லாம் வேலைக்கு செல்லுங்கள் வேலைக்கு செல்லுங்கள் என்று கண்காணி வேலை செய்து கொடுத்தார்கள். அங்குள்ள பெண்கள் எல்லாம் அவர்கள் தூக்கி அவர்களிடத்தில் காட்டியது பொருள் துப்புரவு செய்வார்களே அந்த பொருள் விளக்கமாறு. அந்த கோபத்திலே வந்துதான் தாமிரபரணி படுகொலைக்கு சதி வேலை செய்தார்கள். ஆக இவைகளையெல்லாம் சொல்ல வேண்டுமானால் ஒரு சூலை இருபத்தி மூன்றாம் தேதி தாமிரபரணி படுகொலை அன்னைக்கு என்ன நடந்ததோ, மாஞ்சோலைமலையில யார் யாரெல்லாம் சதி செய்தார்களோ அதையெல்லாம் சொல்ல வேண்டும். காரணம், இருபது ஆண்டுகளுக்கு அதிகமாகிவிட்டது. இன்றைய இளைஞர்களுக்கு அந்த சரித்திரம் தெரியாது. நம்முடைய சாதனைகளையும் நாம் செய்த சாதிப்புகளையும் மற்றவர்கள் ஆக்கிரமித்துக் கொள்ள துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பேச வாய்ப்பு கொடுத்த தலைவர் அவர்களுக்கு நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.